ஐஏஎஸ் அதிகாரி என்றால் நீதிமன்றத்தை விட மேலானவர் என தன்னை நினைத்துக் கொள்கிறாரா என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் தகவலை கேட்கலாம். கிருஷ்ணா, சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை முன்வைத்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை மாநகராட்சியின் 5வது மண்டலத்தில் உள்ள சட்டவிரோத கட்டுமானங்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடக் கோரி சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞரும் முன்னாள் கவுன்சிலருமான ருக்மாங்கதன் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் 5வது மண்டலமான ராயபுரத்தில் உள்ள விதிமீறல் கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. இதே போல பிற மண்டலங்களில் உள்ள சட்டவிரோத கட்டுமானங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. கடந்த 2021 டிசம்பரில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு எதிராக ருக்மாங்கதன் என்பவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி சுந்தரமோகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாதது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். உத்தரவை அமல்படுத்தாததற்காக சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதிகள் இத்தொகையை ஆணையரின் ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்து அதை அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தலைமை நீதிபதி அமர்வில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் இன்று காலை முறையீடு செய்தார். அப்போது அபராதம் செலுத்த வேண்டும் என்ற உத்தரவை நிறுத்தி வைக்குமாறு அவர் தரப்பில் கோரிக்கையானது வைக்கப்பட்டது. மேலும் இந்த விவகாரத்தில் தங்களது தரப்பில் தான் தவறு இருப்பதாகவும் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி வழக்கறிஞர்கள் தவறான பிரமாண பத்திரத்தை கொடுத்திருந்தாலும் அதனை படித்து பார்த்து கையெழுத்திருக்க வேண்டும் எனவும், அப்படி செய்யவில்லை என்றால் அவர் ஆணையராக இருக்கவே தகுதி இல்லாதவர் என்று தலைமை நீதிபதி கூறியிருக்கிறார். ஐஏஎஸ் அதிகாரி என்றால் நீதிமன்றத்தை விட மேலானவர் ஆனவர் என தம்மை நினைக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் அவர் வைத்திருக்கிறார். நீதிமன்றத்தின் அதிகாரத்தை தாங்கள் காட்டலாமா எனவும் காட்டமாக தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அவர் நேற்று ஆஜராகவில்லை என கேள்வி எழுப்பிய தலைமை நீதிபதி உரிய பிரமாண பத்திரத்துடன் நாளை நேரில் ஆஜராக வேண்டும் என ஆணையருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அபராதம் குறித்து பின்னர் முடிவு செய்து கொள்ளலாம் எனவும் தலைமை நீதிபதி கூறியிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.